வணக்கம் நேயர்களே, இருபத்தி ஏழாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். ரிஷபராசி நேயர்களே, தடைகளை கண்டு தளராதீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. முயற்சி வெற்றி தரும். பொறுமை அவசியம். மிதுன் ராசி நேயர்களே, செல்வாக்கு உயரும். தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். பெரியோர் உதவி உண்டு. கடகராசி நேயர்களே, நினைத்த காரியங்கள் நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. மனதிலே மகிழ்ச்சி நிலவும். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். சிம்ம ராசி நேயர்களே, புனித யாத்திரைகள் மேற்கொள்வதற்கான சூழல் தென்படும். இறை வழிபாட்டால் நன்மை உண்டு. நீண்ட கால ஆசை நிறைவேறும். கன்னிராசி நேயர்களே, தைரியமாக செயலாற்றுங்கள். புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். தடைகள் விலகும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். துலா ராசி நேயர்களே, தன்னம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாள். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். பொறுமை அவசியம். விருச்சிக ராசி நேயர்களே, அலைச்சல்கள் அதிகரிக்கும். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். மனதிடம் தேவை. தனுசு ராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். மகர ராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். அயலவருடன் விட்டுக் கொடுத்து செயலாற்றுங்கள். வீண் தடைகள் தாமதங்களை உணர்வீர்கள். சட்ட சிக்கலுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். அவதானம் தேவை. கும்பராசி நேயர்களே, சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். மீன ராசி நேயர்களே, திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தடைகள் விலகும். எதிர்பாராத சூழல்கள் உருவாகும். சமாளித்து விடுவீர்கள்.